இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலுள்ள எந்த மனிதருமே அறிவுரை வழங்குவதையோ வாழ்வுக்கு வழிகாட்டுவதையோ விரும்புவதில்லை. ஆனாலும் அது மனித வாழ்வுக்கு இன்றியமையாதவையாக இருக்கின்றன. இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலும் தனக்கு பின்னாக அரியணை ஏறவிருந்த சாலமோனுக்கு தாவீது அரசர் கொடுக்கக்கூடிய அறிவுரையும் ஆலோசனைகளும் முதல் வாசகமாகவும், அதனுடைய நீட்சியாக இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்திலே இறைமகன் இயேசு கிறிஸ்து நற்செய்தி பணிக்கு செல்லவிருந்த தம் சீடர்களுக்கு வழங்கிய அந்த அறிவுரைகளை இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்திலும் நாம் வாசிக்க கேட்டோம். இந்த இரண்டு வாசகங்களையும் மையப்படுத்தி வருகிற ஒரு சிந்தனை என்னவென்று பார்க்கிற பொழுது, கடவுளை மையப்படுத்திய வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான். பழைய ஏற்பாட்டினுடைய பார்வையிலே கடவுளை மையப்படுத்திய வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்கிற பொழுது, மோயிசன் கொடுத்துள்ள கட்டளைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிற பொழுது, அந்த கட்டளைகளை வாழ்வாக்குகிற பொழுது ஒரு மனிதன் கடவுளுக்கேற்ற கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்வு வாழ்கிறான் என பொருள்படுகிறது. தாவீது அரசரும் நாற்பது ஆண்டுகள் இஸ்ராயலை ஆட்சி செய்கின்றார். அந்த நாற்பது ஆண்டுகளும் கடவுளின் கட்டளைகளை மையப்படுத்தி கடவுளை மையப்படுத்திய வாழ்வு வாழ்ந்தபோது அவருடைய வாழ்வு வளமையும் செழுமையும் நிறைந்ததாக இருந்தது. ஆனாலும் சில இடங்களிலே மனித பலவீனங்களினால் அவள் அவர் இறைவனின் பாதையிலிருந்து விலகி சென்றாலும் அவர் மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவரிடத்திலே வருவதை அவர் ஒருபோதும் தவிர்த்து விடவில்லை. சாலமோன் அரசரும் தன்னுடைய ஆட்சி காலத்திலே எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய கட்டளையை மையப்படுத்தி தன் வாழ்வை அமைத்து கொண்டிருந்தாரோ அவருடைய ஆட்சியும் செல்வமானதாக தான் இருந்தது. எப்பொழுது இந்த உலக பொருட்களுக்கும் பல அரசர்களுக்கும் தான் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று பல நாட்டு பெண்களை மணந்து கொள்ள அவர் மனமு வந்தாரோ அப்பொழுதுதான் அவருடைய ஆட்சிக்கு பிறகு அந்த இஸ்ராயல் நாடாக இரண்டாக உடைந்து போவதை நாம் வாசிக்க கேட்கிறோம். மு இரண்டு நற்செய்தி வாசகத்திலே புதிய ஏற்பாட்டின் பார்வையிலே கடவுளுக்கேற்ற வாழ்வு வாழ்வது எப்படி என்று பார்க்கிற பொழுது, இறைமகன் இயேசுவிலே முழுமையான நம்பிக்கை கொள்வதும் அவர் கொண்டு வந்த வாழ்வை நாம் ஏற்றுக்கொள்வதும் தான் புதிய ஏற்பாட்டின் பார்வையிலே கடவுளுக்கேற்ற வாழ்வு வாழ்வது.
யாரெல்லாம் இயேசுவிலே நம்பிக்கை கொண்டு அவர் இம்மண்ணுகிற்கு கொண்டு வந்த அந்த விண்ணக விழுமியங்களை நம் உலகிலே வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் கடவுளுக்கேற்ற வாழ்வு வாழ்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதே போலதான் இன்று நற்செய்தி வாசகத்திலே சீடர்களை நற்செய்தி பணிக்கு அனுப்புவதற்கு முன்பாக அவர் நீங்கள் எதையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்லக்கூடாது என்று அவர் உணவு பை, செப்பு காசு, கைத்தடிகள் இவையெல்லாம் அவர்கள் ஏன் எடுத்து செல்லக்கூடாது என்று அவர் குறிப்பிடுகிறார் என்று பார்க்கிற பொழுது, இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மனிதன் தானாகவே அனைத்தையும் சமாளித்து கொள்ள முடியும் என்கிற ஒரு மனநிலையை அவர்களிலே ஏற்படுத்தக்கூடும். அதனால் அவர்கள் கடவுளை சில நேரங்களிலே தன்னாலே தனித்து இயங்க முடியும் என்கிற மனநிலையை அவர்கள் கொண்டிருக்க கூடாது. மாறாக நற்செய்தி பணியிலே ஆண்டவரையே முழுமையாய் சார்ந்திருக்க வேண்டும், கடவுளை மையப்படுத்தியதாக வாழ்வு அமைய வேண்டும் என்றுதான் இந்த அறிவுரையை வழங்குகிறார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வியும் அதுவாக தான் இருக்கிறது. என்னுடைய கிறிஸ்துவ வாழ்வு கடவுளை மையப்படுத்திய வாழ்வாக அமைந்திருக்கிறதா, இந்த உலகை மையப்படுத்திய வாழ்வாக அமைந்திருக்கிறதா? கடவுளை மையப்படுத்திய, கடவுளின் கட்டளைகளை வாழ்வாக்குகிற ஒரு வாழ்வாக வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.